Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
90s காலகட்டத்தில் ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்ட நாயகர்களை ஒருத்தவர் அப்பாஸ். 1996ல் வெளிவந்த காதல் தேச படம் மூலமாக நடிகராக அறிமுகமானார். அதுக்கப்புறமா தொடர்ந்து படத்தில் நடிச்சிட்டு இருந்த அப்பாஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலக நாயகன் கமல் இந்த மாதிரி முன்னணி நட்சத்திரங்களை கூட சேர்ந்து நடிச்சாரு. கடைசியாக மலையாளத்தில் வெளிவந்த பச்சைக்கள்ளம் இந்த படத்தில் கூட நடிச்சிருந்தாரு. 1997வது வருடம் எவரும் மொழி அப்படின்றவங்களை திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. குடும்பத்தோடு வெளிநாட்டில் இப்போ செட்டில் ஆயிட்டாங்க. இந்த நிலையில் நடிகர் அப்பாஸ் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் பத்தி பேட்டியில் வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அதுல சினிமாவில் பிஸியாக நடிச்சிட்டு இருந்த டைம்ல சில பிரச்சனைகள் வந்தது. அதனால பட வாய்ப்புகளும் குறைஞ்சது. அப்போது என்னோட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக பைக் மெக்கானிக்காக வேலை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கழிவறையை சுத்தம் பண்ண, டாக்ஸி டிரைவராக நியூசிலாந்து வேலை பார்த்துருக்கேன். திரையுலகில் உச்சத்தில் இருந்த அப்பாஸ் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த விஷயங்கள் பற்றி சொல்லியிருக்கிறது தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாயிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.